கறி சாப்பிட மாட்டாரு, வெஜிடேரியன் வச்சுக்குவோம். நான் அருண் வீட்டுக்கு போறேன், பாப்பா என்ன சொல்றேன்னா அண்ணன் வந்திருக்காரு, கறி சாப்பிடுவாரு, சமைக்கணும். அருண் என் வீட்டுக்கு வரான் தம்பி, நான் என்ன சொல்லுவேன், அப்பா அருண் சாப்பிட மாட்டான், நல்லா புடவை கடமா செஞ்சு வை. அப்ப அருண் என்ன சாப்பிடுவாரோ அதை நான் அங்கீகரிக்கணும். நான் சாப்பிடுறதா நீ சாப்பிடு சொன்னா பேராசிரியர் ஜஃபருல்லா கான் என்ன சாப்பிடுவாரோ நான் முடிவு பண்ண முடியாது. அப்புறம் என்ன அந்த கறி சாப்பிடாத இந்த கறி சாப்பிடாதா, நீ யார் மோடி யார், யார் மோடின்னு கேக்குறேன், நான் சாப்பிடுறதுக்கு முடிவு பண்றதுக்கு. அப்போ இப்படி ஒரு அயோக்கியத்தனமான ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. இன்னொன்னு சொல்றாரு, எல்லா குடும்ப ஆட்சி, எல்லா ஊழல் ஆட்சி, ஊழலுடைய மொத்த மொத்த அடைக்கலமே மோடி தான். சரத்பவார் மகாராஷ்டிரா மாவட்டத்தில் ஒரு பெரிய லீடர், அவருடைய சொந்த அண்ணன் பையங்க, குடும்பத்தை கெடுக்கிறது வேலை இந்த ஆளுக்கு மோடிக்கு. சொந்த அண்ணன் பையன் ஒழுங்காதான் இருந்தார், சித்த பண்ணிட்ட பெரிய பண்ணிட்ட மந்திரியா இருந்தாரு. அவர் பேர்ல 70,000 ஊழல் இருந்தாங்க, 70,000 கோடி ஊழல். அவர் மந்திரியா இருந்தார். நீர்ப்பாசனத்துறை அமைச்சராக இருக்கிற அந்த அஜித் பவார் மீது 70,000 கோடி ஊழல்னு சொன்னாங்க. கட்சி தூக்கணும் மாத்தி விட்டு போனாங்க. சொந்த சித்தப்பா பெரியப்பா எடுத்து வெளியே போயிட்டார். வெளியே போன 6 மாசத்துல அவரை மீண்டும் ஹோம் மினிஸ்டர் ஆகிட்டாங்க. அந்த கட்சியில ஆக்குறது மட்டும் இல்ல, கிளீன் ஷீட் கொடுத்துட்டாங்க, கேஸ க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதான் நம்முடைய முதலமைச்சர் சொன்னார், இவர் ஒரு வாஷிங் மிஷின் கண்டுபிடிச்சிருக்காரு, அழுக்கு தண்ணியை உள்ள விட்டா வெளியே நல்லா ஆயிடுவாங்க. நேத்து வரைக்கும் அயோக்கிய ஊழல்வாதி, அவனை கொண்டு போய் மோடி மிஷின் உள்ள விட்டா வெளியே வந்துருவார். நீ முதல்ல பிரதமர் வேலை பார்க்கறதுக்கு வேற ஏதாவது வேலை பார்க்கலாம். இந்த அயோக்கியத்தனத்தை செய்து கொண்டிருக்கிற மோடியை எதிர்ப்பதற்கு இந்தியாவில் எனக்கு ஆள் இல்ல. நான் உண்மையா சொல்றேன், 25 வருஷமா டெல்லியில இருக்கேன். எதிர்த்தார் அரவிந்த் கெஜ்ரிவால், தலைநகரத்தினுடைய முதலமைச்சர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர். மோடி நீ செய்யறது தப்புன்னார், உடனே புடிச்சு உள்ள போட்டாங்க. ஜார்க்கண்ட் முதலமைச்சர் சோரன், நீ பண்ணது தப்புன்னாங்க, புடிச்சு உள்ள போட்டாங்க. மம்தா பானர்ஜி ஏற்கனவே அமைதியாயிட்டாங்க. அப்ப மோடியை எதிர்த்து குரல் கொடுப்பதற்கு இந்தியாவுல எந்த அரசியல் கட்சி தலைவரும் இல்ல. ஆனால் மோடியை எதிர்த்து நின்று உன்னுடைய மதவாதத்தையும் ஊழலையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இந்தியாவை பாதுகாக்க வேண்டிய கடமை முத்துவேல் கருணாநிதி என்கிற அந்த மாமனிதனுடைய பிள்ளை எனக்கு இருக்கிறது என்று சொல்லி மூறி முழங்குகின்ற ஒற்றை குரல் தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த குரல்.
Fees sir. மா, எதுக்கு வளையல் கழட்டுறீங்க?
இல்லை மேடம், பிள்ளை சம்பளமே 15,000 தான். இதில் ஹாஸ்டல் ஃபீஸு எப்படி?
மா, இங்க வாங்க. இது தோழி ஹாஸ்டல். நம்மள மாதிரி ஒர்க்கிங் விமனுக்காக நம்ம அரசால உருவாக்கப்பட்ட இடம்.
அப்போ ஃபீஸ் மேடம்?
இது போதும்.
ரொம்ப நன்றி மேடம்.
Thanks எனக்கு இல்ல.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இந்த நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவோடு நம்முடைய அன்பு தலைவர், திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகர், இந்தியாவிலேயே நம்பர் 1 முதலமைச்சர் என்று பாராட்டப்பட்டிருக்கின்ற மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு தம்பி அருண் நேரு அவர்களை தமிழ்நாட்டுடைய மூத்த அமைச்சர், நம்முடைய மாவட்டத்தினுடைய மருமகன் அண்ணன் நேரு அவர்களுடைய மகன், அவரை உங்களிடத்தில் வேட்பாளராக ஒப்படைத்திருக்கின்றார். யார் ஒப்படைத்திருக்கின்றார்? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மாபெரும் மனிதர் ஒப்படைத்திருக்கிறார். யார் ஒப்படைத்திருக்கிறார்? கொரோனா உச்சகட்டத்தில் இருந்தபோது எடப்பாடி பழனிசாமி வெளியே வரல முதலமைச்சர், 56 இன்ச்சு மோடி வெளியே வரல, யாரும் வெளியே வரல. ஆனால் முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டு கொரோனா உச்சத்தில் இருந்த நேரத்தில் மருந்து இல்ல, மாத்திரை இல்ல, ஆக்சிஜன் இல்ல, படுக்கை இல்ல, பெட் இல்ல, ஆஸ்பத்திரியில எப்படி சமாளிக்க போகிறோம் என்ற இறுக்கத்தோடு போய் முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டு இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்திலே யாரும் செய்யாத ஒரு பெரிய சவால், கொரோனா தொற்று நோயாளிக்கு மருத்துவர்கள் சிகிச்சை அளிக்கிறார்களே அந்த உடையை போட்டுக்கொண்டு நேரா போய் கொரோனா நோயாளியை தொட்டு தூக்கி நான் இருக்கிறேன் கவலைப்படாதீர்கள் சொன்ன அந்த ஸ்டாலின் இவரை உங்களிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார். ஆட்சி ஏற்றதற்கு பிறகு கஜானாவை திறந்து பார்க்கிறார். 5 லட்சம் கோடி கடை. அடுத்த 6 மாசத்துல சென்னை மிகப்பெரிய வெள்ளம். அப்ப உச்ச கட்டத்திலே கொரோனா ஒரு சவால், 5 லட்சம் கோடி எடப்பாடி பழனிசாமி வச்சு விட்ட ஊதாரித்தனமான ஆட்சி கொடுத்த கடன் சவால், சென்னை மூழ்கியது ஒரு சவால். இந்த 3 சவாலையும் முறியடித்து எதிர் நின்று கொடுத்த வாக்குறுதி, நான் ஆட்சிக்கு வந்தால் முடக்கத்தால், பொது முடக்கத்தால் பாதிக்கப்பட்ட எல்லா குடும்ப அட்டைதாரருக்கும் 4000 ரூபாய் தருவேன் என்று சொன்ன அந்த முதலமைச்சர், தந்த முதலமைச்சர் ஸ்டாலின் இங்கே இவரை நிறுத்தியிருக்கிறார். மகளிருக்கு 1000 ரூபாய் உரிமை தொகை தருவாருன்னு சொன்னாங்க மாசம் மாசம். நான் டெல்லியில 25 வருஷமா இருக்கேன். என்கிட்ட என்ன தெரியுமா பண்ணாங்க, என்னங்க ஸ்டாலின் ஆட்சிக்கு ஒரு வருஷம் பொய் சொல்றாரு அவங்க தலைவர், தீபாவளிக்கு 1000 தரேன்னு சொல்லுங்க நியாயம், பொங்கலுக்கு 1000 தாங்கன்னு சொல்லுங்க நியாயம், ரம்ஜானு கொடுக்குறேன்னு சொல்லுங்க நியாயம், கிறிஸ்துமஸ் கொடுக்குறேன்னு சொல்லுங்க நியாயம். ஊரு உலகத்துல, இந்தியாவுல உலகத்துல எங்கேயுமே இல்லையா, மாசம் மாசம் 1000 பெண்களுக்கு உரிமை தொகையா டுபாகூர் விடுறாரு அவங்க ஸ்டாலின் என்கிட்ட கேட்டாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்த அடுத்த ஆண்டில் அதையும் தந்து தந்து கொண்டிருக்கின்ற அந்த மாமனிதர் ஸ்டாலின் நம்முடைய அருண் நேருவை உங்களிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார். சொல்லிட்டே போலாம். இப்ப நான் ஒண்ணும் உங்களோட அந்நியம் இல்ல. எங்க அப்பா அம்மா 2 பேரும் விவசாயி தான். நான் 8வது புள்ள. ஒரு கிணறு ஒரு 10 ஏக்கர் நிலம் இருந்தது, அதனால படிச்சுட்டோம், அவ்வளவுதான். அவ்வளவுதானே. நான் ஒன்னும் பெரிய வாழ்ந்தது குதிச்சு வந்துடல, உங்களை மாதிரி தான் சாதாரண ஆள் தானே. எனக்கு நான் 5வது படிக்கிற வரைக்கும் மதிய உணவு எங்க சாப்பிட்டேன்? வேலூர் பள்ளிக்கூடத்துல தான் சாப்பிட்டேன். மதிய உணவு காமராஜர் கொண்டு வந்தார். ஒரு கப்பு சாப்பாடு இருக்கும், கொஞ்சம் சாம்பார் இருக்கும், அவ்வளவுதான். அப்புறம் எம்ஜிஆர் வந்தார், அது கொஞ்சோண்டு காயை போட்டு பருப்பு போட்டு சத்துணவுன்னு ஆக்குனார். அது உண்மையான சத்துணவுன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதை உண்மையான சத்துணவாக ஆக்கியவர் 7 நாள் முட்டை கொடுத்த முத்தமிழ் அறிஞர் கலைஞர்.
இது இந்தியா ஃபுல்லா இருக்கு. ஆனா இந்த முதலமைச்சர் பாருங்க, காலையில 8 மணிக்கு பேப்பர் படிக்கிறார், 6 மணிக்கு பேப்பர் படிக்கிறார். பேப்பர் படிக்கும் போது எங்கேயோ 3 பிள்ளைங்க மயங்கி வந்துருச்சு, ரெண்டு ரெண்டு ஊர்ல. காலையில 9 மணிக்கு மயங்கி விடுவது. என்ன காரணம்னு முதலமைச்சர் கேட்கிறார். அப்பா அம்மா 2 பேரும் கூலி வேலைக்கு போறாங்க, அவங்களுக்கு 2 பேர் அப்பா அம்மா பாட்டம் பாட்டி, இந்த பிள்ளைங்க 5 பிள்ளைங்க, 5வது பிள்ளை தான் மயங்கி வந்துருச்சு. ரேஷன் அரிசி கூலி வேலை அவ்வளவுதான். ராத்திரி ரசஞ்சோறும் துவையலும் சாப்பிட்டாங்க. காலையில சாப்பாடு இல்லப்பா பழைய சோறு, பள்ளிக்கூடத்துல போய் சாப்பிட்டுக்கிட்டு போயிட்டாங்க. இந்த பையன் மயங்கி வந்துட்டான். முதலமைச்சர் பார்த்தார், பள்ளிக்கூட மாணவன், படிக்க வேண்டிய மாணவன் பசியில மயங்கி விழுவுறானா, கூடவே கூடாது. நான் முதலமைச்சர். கோட்டைக்கு போனார். இனிமேல் பள்ளிக்கூடங்களில் காலை சிற்றுண்டி வழங்கப்படும் என்று அறிவித்த ஒரே முதலமைச்சர் இந்த மு க ஸ்டாலின் தான். அவர் தான் இவரை நிறுத்தி வச்சிருக்கார். இப்ப எனக்கே ஆசையா இருக்குதே. நானா காலையில போகும்போது என்ன பழைய சோறு தான். எங்க அம்மா நல்லா பழைய சோறு, கல்லுமணி அரிசின்னு ஒரு அரிசி இருக்கு தெரியுமா? அந்த அரிசியை புழிஞ்சு போட்டு 10 வருஷமா இருந்துச்சு, தயிர் ஊத்தி ஊறுகாய் கொடுத்துரு எங்க அம்மா, அவ்வளவுதான். இப்ப பாக்குற பள்ளிக்கூடத்துக்கு போய் திங்கட்கிழமை புளி சாதம், செவ்வாய்க்கிழமை எலுமிச்சை சாதம், புதன்கிழமை தேங்காய் சாதம், வியாழக்கிழமை புலாவ். ஆனா இன்னொரு தடவை போய் படிக்கலாம் போல இருக்கிறது. இதையெல்லாம் தந்த அந்த மாமனிதர் ஸ்டாலின் தான் அருண் நேருவை உங்களிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார். சொல்லிட்டே போலாம். பஸ் ஏறீங்களா உங்களுக்கு டிக்கெட் கேட்கறாங்களாமா? இல்லவே இல்லையே. காலையில ஒரு ட்ரிப்பு, சாயங்காலம் பொழுது போறோம்னா பஸ் ஏறி பெரம்பலூர் போயிட்டு வரலாம். முடியும்ல? வீட்டுக்காரர் வந்தா வர்றியா இல்ல நான் போயிட்டு இருப்பா கேட்கலாம்ல. அப்ப இதையெல்லாம் தந்த முதலமைச்சர் மட்டும் இல்ல, எனக்கே ஆச்சரியமா இருக்கு. இவ்வளவே செய்யறார் மக்கள் நலத்திட்டம். நரிக்குறவர் வீட்டுக்கு போறார், எங்களை மலைவாழ் மக்களாக மாற்றுங்கள், நான் கஷ்டப்படுறோம்னு சொல்றாங்க. சரிமா குறை என்னன்னு கேட்கிறார். அப்ப ஒரு நரிக்குறவர் பெண்மணி சொல்றாங்க, சாமி எங்க வீட்டுல சாப்பிட்டு போங்கிறாங்க. உட்காந்துறாரு, கறிக்கிழம்பு கொடுக்குறாங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கேக்குறாங்க. காரமா இருக்குமா? நல்லா இருக்கு சாமி, அவ்வளவு காரம் சாப்பிடுறதா கொரோனா எங்களுக்கு வரல அந்த அம்மா. அதை முடிச்சிட்டு 3 நாள் கழிச்சு ஸ்பெயின் போறார். ஸ்பெயின்ல போய் 8 லட்சம் கோடி ஒரே வாரத்துல கொண்டு வர்றார். கார் தொழிற்சாலை, தூத்துக்குடியில கப்பல் கட்டும் தொழிற்சாலை. ஆக இதையெல்லாம் செய்து கொண்டு தமிழ்நாட்டை வளமாக ஆக்கி கொண்டிருக்கிற முதலமைச்சர் ஒரு குரல் கொடுக்கிறார். கேட்டிருப்பீங்க, விளம்பரத்தை பார்த்துருப்பீங்க, டிவியில் பார்த்திருக்க. உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன். பாத்தீங்களா? உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன். எதற்காக? இந்தியாவை காப்பாற்ற உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன். அப்ப இந்தியாவை காப்பாற்ற ஸ்டாலின் அழைக்கிறேன்னா இந்தியா பாதுகாப்பாக இல்ல. யார் கையில பாதுகாப்பா இல்ல? மோடி கையில பாதுகாப்பா இல்ல. குரங்கு கையில கிடைச்ச பூமாலைம்பாங்கல்ல, குரங்கு கையில பூமாலை கொடுத்தா அது என்ன நேரு அருண் நேருக்கு வந்து மாலை போட்டு போமா? பிச்சு பேனு பார்த்துருக்கும்ல. அது மாதிரி 10 வருஷம் பிச்சு பேனு பார்த்துட்டு இருக்காரு. வீக்காலத்தூர்ல இந்துக்கள் இஸ்லாமியர்கள் எல்லாரும் இருக்கிறோம். நான் வந்து பிரிவினை வந்து இருக்கவே கூடாதுன்னு சொல்றோம்ல, அந்த பிரிவினை மோதலுக்கு வழிவகுக்க கூடாது. இந்த தேசம் 1947 சுதந்திர உரத்துக்கு முன்னாடி 46லயே ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அரசியல் நிர்ணய சபையை கூட்டினாங்க. கூட்டி யாரு? நேரு இருந்தார், அம்பேத்கர் இருந்தார், வல்லபாய் பட்டேல் இருந்தார், காயிதே மில்லத் இருந்தார். இன்னைக்கு இருக்கிற RSS BJP இருக்குல்ல, அதுக்கு மூலவர்களாக இந்து மகா சபையுடைய பேராசிரியர் சாமா பிரசாத் முகர்ஜி இருந்தார், ஜெயகரன் இருந்தாங்க, எல்லாம் இருந்தாங்க, எதிர்கட்சி ஆளுங்கட்சி எல்லாம் இருந்தாங்க. என்ன சொன்னார் காந்தி? வெள்ளக்காரன் நம்மளுக்கு துப்பாக்கி முனையில ஆண்டுட்டு போயிட்டான், இப்ப நம்ம சுதந்திரம் வாங்க போறோம். சுதந்திரத்துக்கு பிறகு எங்க பார்த்தாலும் மத சண்டை. நவகாளியில இந்துக்களை, பல லட்சம் இந்துக்களை இஸ்லாமியர்கள் கொன்றார்கள். டெல்லியிலும் கல்கத்தாவிலும் பல லட்சம் இஸ்லாமியர்களை இந்துக்கள் கொன்னாங்க. அப்ப மத கலவரம் உச்சகட்டத்தில் இருக்கும்போது ஒற்றை கைத்தடியோடு கோமணத்தோடு போய் அந்த கிழவன் காந்தி உட்கார்ந்து, கொல்லுவதாக இருந்தால் என்னை கொல், அன்புதான் நம்மளை இணைக்கும், அகிம்சை தான் நம்ம இணைக்கும், அடிச்சுக்கிட்டு ரத்த ஆறு ஓடுனா அந்த தேசம் தாங்காது. வெள்ளைக்காரன் போயிட்டான், என்ன நம்பி ஒப்படைச்சிட்டு போயிருக்கான், என்ன கொன்றுங்க நின்னார். உண்ணாவிரதம் இருந்தார். 100 தலைவர்கள் இந்தியா முழுக்க கிளம்பி போய், காந்தி செத்துறாதீங்க வாங்க நாங்க பாத்துக்கிறோம் சொல்லி கையெழுத்து போட்டு கூட்டு வந்தாங்க காந்தி. அதுக்கு பிறகுதான் அரசியல் சட்டத்தை கூட்டி இந்த நாட்டில் கிறிஸ்துவ இருக்கு, இஸ்லாம் இருக்கு, இந்து இருக்கு, சமணம் இருக்கு, பௌத்தம் இருக்கு, சீக்கியம் இருக்கு, இத்தனை மதங்கள் இருக்கிறது. மொழியில் எடுத்துங்க, தமிழ் இருக்கு, தெலுங்கு இருக்கு, மலையாளம் இருக்கு, மராட்டி இருக்கு, கன்னடம் இருக்கு, அப்படியே மேல போனீங்கன்னா ஒரியா இருக்கு, மணிப்பூர் இருக்கு, குஜராத் இருக்கு, ஹிந்தி இருக்கு, உருது இருக்கு, இந்துஸ்தான் இருக்கு, மேல போனீங்கன்னா காஷ்மீர் இருக்கு. இத்தனை மொழிகள் இருக்கு. இத்தனை மொழிகள், இத்தனை மதங்கள். அப்புறம் நீ சாப்பாட்டுக்கு வாங்க, நம்ம ஊர் சாப்பாடு காஷ்மீர்ல கிடைக்குமா? இட்லி தோசை கிடைக்காது. நம்ம கட்டுற வேட்டி அவன் கட்டுறானா கட்ட மாட்டான். ராஜஸ்தான்ல ஒரு தலப்பா கட்டிருக்கான், அந்த தலப்பா இங்க இருக்கா? இல்ல. மணிப்பூர்ல கட்டிருக்க சேலை இங்க இருக்கா? இல்ல. அப்ப உணவு வேற, உடை வேற, மதம் வேற, மொழி வேற, இத்தனை வேற்றுமைகளை வைத்துக் கொண்டு நாம் எப்படி ஒற்றுமையாக இருப்பது? ஓராண்டு காலம் அரசியல் நிர்ணய சபை. பீக்கலத்தூர் நல்லா புரிஞ்சுங்க, நமக்குள்ள சண்டையே வரக்கூடாது. அருணர் எம்பியா இருப்பாரு, நாளைக்கு மந்திரி ஆவாரு, நான் வருவேன் போவேன், நாங்கெல்லாம் செத்து போடுவோம். அதுக்கு பிறகு அந்த தேசம் இருக்கணும். நாங்க அம்பேத்கரும் நேருவும் காந்தியும் நாங்கள் இறந்து விடுவோம். ஆனால் இந்த தேசம் இன்னும் 10,000 ஆண்டுகளுக்கு ஒற்றுமையாக இருக்க வேண்டுமானால் அரசியல் சட்டம் எப்படி இருக்கணும் எழுதுனாங்க. அந்த அரசியல் சட்டத்துல தான் இஸ்லாமியர்களுக்கு என்ன பாதுகாப்பு, கிறிஸ்தவர்களுக்கு என்ன பாதுகாப்பு, இந்து மதத்திலே தாழ்த்தப்பட்டவர்கான படிக்காம 3000 வருஷமா அவனை படிக்க வைக்கிறது எப்படி, அவனை முன்னுக்கு கொண்டு வரது எப்படி, பிற்படுத்தப்பட்டவர்கள் கவுண்டர் அண்ட் பன்னீர் செட்டியார் இவங்க இருக்கிற நிலப்புல இருக்குது, வசதியா இருக்காங்க, ஜாதியில பெருசு சொல்றாங்க, அவர்களும் படிக்கவில்லை, அவர்களுக்கு என்ன இடஒதுக்கீடு, பெண்களுக்கு என்ன இடஒதுக்கீடு? இது அரசியல் சட்டம். இது மட்டும் இல்ல, உச்ச நீதிமன்றத்துக்கு என்ன அதிகாரம், ஹைகோர்ட்டுக்கு என்ன அதிகாரம், பார்லிமெண்ட்டுக்கு என்ன அதிகாரம், சட்டசபைக்கு என்ன அதிகாரம், கவர்னருக்கு என்ன அதிகாரம், முனிசிபாலிட்டிக்கு என்ன அதிகாரம், இத்தனையும் உள்ளடக்கிய அரசியல் சட்டத்தை அம்பேத்கர் ஓராண்டு காலம் அலசி ஆராய்ந்து கொண்டு வந்து சேர்த்தார்.
அந்த அரசியல் சட்டத்தாலதான் இவ்வளவு நாள் நம்ம ஒற்றுமையா இருக்கும். இந்த அரசியல் சட்டத்தாலதான் இவ்வளவு நாள் ஒற்றுமையா இருக்கும். இப்ப என்ன பிரச்சனை? இந்த தேர்தல் அருணருக்கு பிரச்சனைங்கிறீங்களா? அருண் வெற்றி பெறலன்னா சோத்துக்கள் நினைக்கிறீங்களா? இல்ல, இந்த தேர்தல் அருணருக்கான தேர்தல் அல்ல. இந்த தேர்தல் ராஜாவுக்கான தேர்தல் அல்ல. இந்த தேர்தல் பெரம்பலூருக்கான தேர்தல் அல்ல. இந்த தேர்தல் தமிழ்நாட்டுக்கான தேர்தல் அல்ல. இந்த தேர்தல் இந்தியாவுக்கான தேர்தல். அரசியல் சட்டம் இருக்கணுமா வேணாமா? அரசியல் சட்டம் இல்லைன்னா இந்தியா உடைஞ்சு போகும். ஆனால் மோடி சொல்லுகிறார், நான் மீண்டும் வந்தால் அரசியல் சட்டம் இருக்காது. ஏன் இருக்காதுன்னா, எங்களுக்கு ரெண்டு ஒரே மதம், ஒரே மொழி, இந்தி தான் இருக்கும், ஒரே உணவு, ஒரே உடை, ஒரே தேர்தல், தேர்தல் கூட ஒண்ணுன்றார். நான் என்ன கேக்குறேன், அப்பப்ப சச்சரவு வரும். நம்ம வீட்டு தீபாவளி பலகாரம் அங்க போகுது, அந்த ரம்ஜான் பிரியாணி இங்க வருது, கிறிஸ்துமஸ் கேஸ் இங்க வருது. வேற்றுமையை அங்கீகரிக்கணும்ல. அருண் சாப்பிட மாட்டாரு, கறி சாப்பிட மாட்டாரு, வெஜிடேரியன் வச்சுக்குவோம். நான் அருண் வீட்டுக்கு போறேன், பாப்பா என்ன சொல்றேன், அண்ணன் வந்திருக்காரு, கறி சாப்பிடுவாரு, சமைக்கணும். அருண் என் வீட்டுக்கு வரான் தம்பி, நான் என்ன சொல்லுவேன், அப்பா அருண் சாப்பிட மாட்டான், நல்லா புடவை கடமா செஞ்சு வை. அப்ப அருண் என்ன சாப்பிடுவாரோ அதை நான் அங்கீகரிக்கணும். நான் சாப்பிடுறதா நீ சாப்பிடு சொன்னா, பேராசிரியர் ஜஃபருல்லா கான் என்ன சாப்பிடுவாரோ நான் முடிவு பண்ண முடியாது. அப்புறம் என்ன அந்த கறி சாப்பிடாத, இந்த கறி சாப்பிடாதா, நீ யார், மோடி யார், யார் மோடின்னு கேக்குறேன், நான் சாப்பிடுறதுக்கு முடிவு பண்றதுக்கு. அப்போ இப்படி ஒரு அயோக்கியத்தனமான ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. இன்னொன்னு சொல்றாரு, எல்லா குடும்ப ஆட்சி, எல்லா ஊழல் ஆட்சி. ஊழலுடைய மொத்த மொத்த அடைக்கலமே மோடி தான். சரத்பவார் மகாராஷ்டிரா மாவட்டத்தில் ஒரு பெரிய லீடர். அவருடைய சொந்த அண்ணன் பையங்க, குடும்பத்தை கெடுக்கிற வேலை இந்த ஆளுக்கு மோடிக்கு. சொந்த அண்ணன் பையன் ஒழுங்காதான் இருந்தா, சித்த பண்ணிட்ட பெரிய பண்ணிட்ட மந்திரியா இருந்தாரு. அவர் பேர்ல 70,000 ஊழல் இருந்தாங்க, 70,000 கோடி ஊழல். அவர் மந்திரியா இருந்தார். நீர்ப்பாசனத்துறை அமைச்சராக இருக்கிற அந்த அஜித் பவார் மீது 70,000 கோடி ஊழல்னு சொன்னாங்க. கட்சி தூக்கணும் மாத்தி விட்டு போனாங்க. சொந்த சித்தப்பா பெரியப்பா எடுத்து வெளியே போயிட்டார். வெளியே போன 6 மாசத்துல அவரை மீண்டும் ஹோம் மினிஸ்டர் ஆகிட்டாங்க. அந்த கட்சியில ஆக்குறது மட்டும் இல்ல, கிளீன் ஷீட் கொடுத்துட்டாங்க, கேஸ க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதான் நம்முடைய முதலமைச்சர் சொன்னார், இவர் ஒரு வாஷிங் மிஷின் கண்டுபிடிச்சிருக்காரு, அழுக்கு தண்ணியை உள்ள விட்டா வெளியே நல்லா ஆயிடுவாங்க. நேத்து வரைக்கும் அயோக்கிய ஊழல்வாதி, அவனை கொண்டு போய் மோடி மிஷின் உள்ள விட்டா வெளியே வந்துருவார். நீ முதல்ல நீ பிரதமர் வேலை பார்க்கறதுக்கு வேற ஏதாவது வேலை பார்க்கலாம். இந்த அயோக்கியத்தனத்தை செய்து கொண்டிருக்கிற மோடியை எதிர்ப்பதற்கு இந்தியாவில் அன்னைக்கு ஆள் இல்ல. நான் உண்மையா சொல்றேன், 25 வருஷமா டெல்லியில இருக்கேன். எதிர்த்தார் அரவிந்த் கெஜ்ரிவால், தலைநகரத்தினுடைய முதலமைச்சர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர். மோடி நீ செய்யறது தப்புன்னார், உடனே புடிச்சு உள்ள போட்டாங்க. ஜார்க்கண்ட் முதலமைச்சர் சோரன், நீ பண்ணது தப்புன்னாங்க, புடிச்சு உள்ள போட்டாங்க.
மம்தா பானர்ஜி ஏற்கனவே அமைதியாயிட்டாங்க. அப்ப மோடியை எதிர்த்து குரல் கொடுப்பதற்கு இந்தியாவுல எந்த அரசியல் கட்சி தலைவரும் இல்ல. ஆனால் மோடியை எதிர்த்து நின்று உன்னுடைய மதவாதத்தையும் ஊழலையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இந்தியாவை பாதுகாக்க வேண்டிய கடமை முத்துவேல் கருணாநிதி என்கிற அந்த மாமனிதனுடைய பிள்ளை எனக்கு இருக்கிறது என்று சொல்லி மூறி முழங்குகின்ற ஒற்றை குரல் தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த குரல். அந்த குரல் இந்த அருணை உங்களிடத்தில் ஒப்படைத்திருக்கிறது. அப்ப அந்த குரலை நீங்கள் உயர்த்தி பிடித்து இந்தியாவை காப்பாற்ற வேண்டுமானால் அருண் நேருவுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து அவரை நாடாளுமன்றத்திற்கு அனுப்புங்கள் என்று உங்களை உரிமையோடு கேட்டுக் கொள்கிறேன். இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நான் நீலகிரிக்கு போனாலும் இன்னும் வந்துகிட்டு தான் இருக்கேன், வரேனா? அந்த உரிமையோடு கேட்கிறேன். உங்களுக்கு என்ன தெரியுமா, அருண் நேரு ஜெயிச்சா உங்களுக்கு 2 எம்பி. அவரு வருவாரா? அவரு வருவாரா? நானும் வந்துகிட்டு இருக்கேனா? அவரும் கல்யாணம் காட்சிக்கு வருவாரா? அவரும் நான் சாவணும் கேட்பாரா? நானும் கேட்பேனா? அப்ப ஒரே நேரத்துல டபுள் என்ட்ரி உங்களுக்கு போனஸ். அதனால அருண் நேருவை நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வைங்கள் என்று உரிமையோடு உங்கள் பொற்பாதம் தொட்டு கேட்டு வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, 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 வணக்கம்.